இன்றைக்கி ராகி கல் தோசை தான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, அதுமாரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, செய்கிறதுக்குமே ரொம்ப ஈஸி தான். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ராகி தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்துருக்கிறேன், ஒரு கப் ரவை எடுத்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ராகி மாவு எடுத்தோமோ அதில் அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே நம்ம தயிர் சேர்த்துருக்கனால இது ஒன்றே முக்கால் கப்பு தண்ணியே போதும். நல்லா எல்லாம் ஒன்று போல் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் வச்சு ஒரு ஒன் ஹவருக்கு மூடி வச்சிடலாம். ஊற வச்சுருந்த மாவை ஒன் ஹவர் கழித்து மிக்சியில் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா மசிய இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடணும். பட் ஏற்கனவே தயிரும் சேர்த்துருக்கனால இந்த அளவுக்கு அந்த நீருக்கு அதனுடைய கன்சிஸ்டன்சி இருக்குது, இதுவே போதும். வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ ஜார்லேருந்து நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். வானொலி அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து அதில் ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து கடுகு வெடித்த உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்து அதை வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ராகி தோசை செய்கிறதுக்கு ஒரு கெட்டியான பேனை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நல்ல சூடு வந்துடணும். நல்ல சூடு வந்த உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து நம்ம அந்த க விடணும். அதாவது ரொம்ப லேசாக விட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தடிமனாக விட்டாலே நல்லாயிருக்கும். விட்டுட்டு நம்ம என்ன ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி அதை மறுபடியும் என்ன திருப்பி போட்டு அந்த ரெண்டு பக்கமும் மேலேயும் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம ஆயில் விட்டு கொஞ்சம் ஓரளவு பொன்னிறமாக வரும்போது நம்ம எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு ஒரு சுவையான ராகி தோசை ரெடி ஆகிடும். இது வந்து சட்னி, சாம்பார் எதுனாலுமே சைட் டிஷ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.